எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
November ஒன்றாம் தேதியிலிருந்து தொடங்கும் கல்யாண சீசனில் நடக்கவுள்ள நாற்பத்தி ஆறு லட்சம் திருமணங்கள் மூலம் எப்போதும் இல்லாத அளவுக்கு சுமார் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்று அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பின் ஆராய்ச்சி பிரிவான Research and Trade Development Society தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நான்கு புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடி ரூபாய் செலவில் முப்பத்தி எட்டு லட்சம் திருமணங்கள் நடைபெற்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐந்து புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் செலவில் நாற்பத்தி எட்டு லட்சம் திருமணங்கள் நடந்தன. இந்த ஆண்டு டெல்லியில் மட்டும் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய் செலவில் நான்கு புள்ளி எட்டு லட்சம் திருமணங்கள் நடைபெற உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு வாங்கப்படும் ஆடைகள், நகைகள், அலங்கார பொருட்கள் ஆகியவற்றில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானவை உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டவை என்றும் திருமணங்களில் சுதேசி பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றும் அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு செய்த பிரச்சாரத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சீன விளக்குகள், செயற்கை அலங்காரம் மற்றும் பரிசு பொருட்களின் பயன்பாடு குறைந்திருப்பது இந்த ஆய்வில் தெரியவந்துள்ளது. கல்யாண சீசன் மூலம் மட்டும் அரசுக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வரை வரி கிடைக்கும் என்றும் சுமார் ஒரு கோடி பேருக்கு பகுதி நேர மற்றும் தற்காலிக வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் வர்த்தகர்கள் கூட்டமைப்பு குறிப்பிட்டுள்ளது.